அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. இந்த குரல் கம்மி போயிருப்பதற்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்தளவுக்கு மூன்று நாளாக ஒரு ப்ரெஷரைஸ்டு ஒர்க்கு, நிறைய பேர்ட்ட பேச வேண்டியிருந்தது, நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறது வந்து ஒரு சின்ன விஷயந்தான், பெரிய விஷயம், சின்ன வீடியோ. நம்பர் ஒன் வந்து நேற்றைய வீடியோ திருச்செந்தூர் பௌர்ணமி அப்படின்ற ஒரு விஷயத்தில் மக்களுக்கு நாளுக்கு நாள் கூட்டம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வராங்க அப்படின்னும்பொழுது அந்த மக்களை வந்து அலைக்கழித்த ஒரு மூன்று பேரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதில் குறிப்பாக ஜாயின்ட் கமிஷனர் திரு கார்த்திக் அவர்கள், மதுரை ஒத்தக்கடையை சேர்ந்த திரு கார்த்திக் அவர்கள் தன்னை முருகராக நினைத்து அவர் ஆடிய ஆட்டம் சொல்லி மாளாது. ஆட்டம்னா ஆட்டம் அப்படி ஆடினார். இன்றைக்கு காலையில் ஒரு பதினோரு மணி வாக்கில் அவர் தற்போது உள்ள திருச்செந்தூர் ஜாயின்ட் கமிஷனர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு திண்டுக்கல் ஜாயின்ட் கமிஷனராக நியமிக்கப்பட்டுள்ளார். திண்டு அது வந்து ஒரு டம்மி போஸ்ட், அது சூப்பரண்டன்ட் வேலை மாதிரி தான் கரெக்டாக பண்ணியிருக்கார். நன்றி அமைச்சர் பி கே சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கு. ஏன்னா அவர் அதுக்கு தான் அண்ணன் ஃபிட்டு. ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆனஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ஒரு நிர்வாக திறன் இல்லாத, மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் இல்லாத ஒருவரை தமிழ்நாட்டுடைய நம்பர் ஒன் டெம்பிளான திருச்செந்தூருக்கெலாம் வந்து நிர்வாகம் பண்ணுவதற்காக பணி அமர்த்தியது வந்து பெரிய தப்பான செயல். ஸோ அவரை வந்து மாற்றிட்டாங்க. மகிழ்ச்சி. ஒரு ரெண்டு மூணு நாள் இருப்பார். இன்ஃபேக்ட் நாளைக்கு வந்து நான் பால் அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சிருந்தேன் முருகருக்கு. அவர் ரெண்டு நாள் வந்து அங்கே இருக்க போகிறார். அதனால் நான் என் லைஃப்லேயே நான் பார்க்கக்கூடியாத ஒரு முகம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன்னா திரு கார்த்திக் அவர்கள் தான். பார்க்கணுன்னா கோர்ட்டில் பார்க்கணும், அவ்வளோதான், அது வேறு வழி இல்லை. அவர் இருக்கிற கோயிலுக்கு நான் போய் சாமி கும்பிடக்கூடாது அப்படின்றதுல வந்து நான் முதல்ல தீர்மானமாக இருந்துட்டேன். என்றைக்கு சாப்பாடை போ போடாதீங்க, சாப்பாடை கொட்டுங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரோ, அதுவும் வந்து எங்கள் ஆட்கள் போயிட்டு இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி மேடம் வந்து நீங்கள் எதுக்கும் ஒரு வாட்டி ஜேசியை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க பார்க்க போகிறாங்க. அந்த வேல் ராமகிருஷ்ணன் ஒரு பெரிய ரவுடி, திருச்செந்தூர் தாதா நினைப்பு. அந்த பயவுல அந்த மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு ஒரு நக்கல் நையாண்டி சிரிப்பு எப்போ ஒரு நாலஞ்சு மாதமாக வறுத்து எடுத்திருக்கான் அந்த அந்த வேல் ராமகிருஷ்ணன் பிளடி இடியட்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கூச்சு கூச்சுன்னு பேசி சேர்மன் மீட்டிங் விட்டு வராரு அப்படின்னு ஒரு ஜாயின்ட் கமிஷன் வரானும் போது எல்லாம் வல்லு வல்லுன்னு விழுந்திருக்காரு. நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டிருக்காரு. அதான் தன்னை வந்து அந்த நான் சந்திரமுகியாக அவள் மாறின நேரம் ரஜினி சொல்கிற மாதிரி சந்திரமுகி படத்தில் இவர் தன்னை முருகனாகவே நினச்சிட்டார். தான் வந்து தான் திருடி வந்து பிறகு திருடின்னு நினைக்கிற மாதிரி தன்னுடைய நேர்மை மாதிரி வேறு யாரும் நினைக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு ஆப்போசிட் லாங்குவேஜ் அவர் வந்து மாற்றி மக்களை பார்த்ததுனால தான் வந்த விளைவு. சாப்பாடு போடக்கூடாது, சாப்பாடை நிறுத்துங்க, இதோடு நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஸோ அவர் மாற்றப்பட்டுட்டார். ஸோ அந்த வகையில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அது இமிடியேட் எஃபெக்ட் அப்படின்றது ஒரு விஷயம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் நம்ம எதிர்பார்த்தது ஜாயின்ட் கமிஷனர் மாற்றப்படணும்னு சொல்லிட்டு. ஸோ மாற்றப்பட்டது. அந்த அந்த இடத்துக்கு வந்து திரு ஞானசேகர் சார் வந்து ஃப்ரம் தஞ்சாவூர்லேருந்து சந்த சந் தஞ்சாவூரில் ஜேசியாக இருக்கார். அவர் ஏற்கனவே ஏசி டிசியாக இருந்தவர், ஏசி அழகர்கோவில் ஏசியாக இருந்தவர். ரொம்ப அருமை அருமையான அற்புதமான மனிதர். அவர் வந்து இங்கே பொசிஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நிர்வாகத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. திரு இப்போ I think chairman அவரை பார்த்ததில் நல்ல உழைப்பாளி, இந்த ஸ்கூல்ஸ்லாம் நடத்திட்டு இருக்காரு. தொழிலதிபர் திரு செந்தில் முருகன் சார் அவங்க டீமோடு சேர்ந்து, அனிதா மேடம் அந்த டீமோடு சேர்ந்து இந்த ஜேசி ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுப்பார்னு நம்ம நம்புவோம். நம்மளோட வெல்விஷர் பக்தர்களாக நாமும் முழு சப்போர்ட் அவங்களுக்கு கொடுப்போம். ரெண்டாவது, ஏஎஸ்ஓ தான் பிக்கஸ்ட் ப்ராப்ளமாக இருந்தது. அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸர், அவரோட phone number nine seven double eight two four seven one two five, தொண்ணூற்றி ஏழு எட்டு எட்டு ரெண்டு நாலு ஏழு ஒன்று ரெண்டு ஐந்து. அதாவது திமிரோட உச்சகட்டம். நான் திரும்பவும் சொல்கிறேன், மதுரையிலேருந்து அவன் சொந்தக்காரன் ஒருத்தன் வந்தான்னா அவன் நூறு பேரோட வருவான், நூறு பேரையும் அனுப்புறது. ஏன்னா அவன் ஏசி ஜேசியோட ஆள், அவனை யாரும் அதை பார்த்தாலே பயப்படுவாங்க அந்த கோயிலில். அவனுக்கு வந்து நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம், ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன். அவன் சொல்கிறதுக்கு மன்னிச்சுங்க, ஏன்னா நான் பொதுவாக மிலிட்ரியை தூக்கி பேசக்கூடிய ஆள், இராணுவ வீரர்களை வந்து நம்ம இடம் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஆள். இராணுவ வீரனாக இருந்து இவன் வந்து அங்கேயும் திருட்டுத்தனம் தான் பண்ணியிருப்பான். இவன் நேர்மையாக நான் இராணுவ வீரனாக இருந்திருக்க முடியாது. நம்ம நான் நம்ம டீம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த இராணுவ வீரர்கள் போரில் உயிரை கொடுத்தாலும் நம்ம வந்து ரெண்டு லட்ச ரூபாய் தனிப்பட்ட முறையில் நம்ம கொடுத்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்படிப்பட்ட உயர்வாக இராணுவ வீரர்களை மதிக்கக்கூடிய நான் சொல்கிறேன், இந்த ஆள் அன்ஃபிட். இந்த இந்த ராமச்சந்திரன் நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளத்தை வாங்கிட்டு என்ன கண்டிஷனில் சம்பளம்? இன்றைக்கி ஒரு பட்டித்த பட்டதாரிகள் வந்து ச வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. இந்த இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் அவனுக்கு வந்து வெறும் மானிட்டர் பார்க்கறதா வேலை. மூணு இளைஞர்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபான்னு பிரித்து போட்டு சம்பளம் கொடுக்கலாம் இல்லையா? அவுட் சோர்ஸ் பண்ணியிருந்தா கூட அவுட் சோர்ஸ் யார் அந்த அவுட் சோர்சிங் ஏஜென்ட்டு ஏன் வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணாங்க? இது எப்படி இந்த விஷயம் கண்கூட ஆச்சுங்கிற விஷயங்கள்லாம் நான் சீரியஸாக எடுப்பேன். பட் அந்த ஏஎஸ்ஓலாம் I will not spare. ஏன்னா இந்த கூட்டம் கூடுது கூட்டம் கூடுது எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, யாருக்கும் என்ன தெரியலன்னா இந்த ஏஎஸ்ஓவும் இந்த வேல் ராமகிருஷ்ணன் அந்த சேர்மன் பிஏன்னு சொல்லிக்கிட்டு அவனுங்க பாட்டு ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஒரு பத்தாயிரம் பேர் நிற்கிற இடத்துல ஆயிரம் பேர் அப்படின்னா அந்த வெளியில் நிற்கிறோம் அதே இடத்துல தான் நிற்பான். இவங்க ரெண்டு பேர் மட்டும். அப்புறம் மற்றவங்க விஐபி பாஸு விஐபி பாஸு அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு சொல்லி அது ஒரு பத்தாயிரம் பேர் போனாங்கன்னா அப்போ வெளியில் இருக்கவங்க வந்து ஒன் ஹவரில் சாமி கும்பிடுறது பத்து மணி நேரம் ஆக தான் செய்யும். இந்த முழு முழு குற்றவாளி ஏஸ் ஜேசியோடைய நிர்வாகத்தில் அவரை அவரை வந்து முழுசாக வந்து யூஸ் பண்ணி பெரிய லெவலில் பணம் பண்ணவர் அந்த மிலிட்ரிக்கார், அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனு. அவரை வந்து டெஃபினட்டாக நான் வந்து அந்த பிஃபோர் லா வந்து நிறுத்துவேன். அந்த இடத்துல வந்து என்னோடய கேள்வி என்ன இருக்குன்னா, எதுக்கு இவங்களுக்கு நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம்? இப்போ நான் ஏன் வந்து ஒன்றும் கேஸ் ஃபைல் பண்ணாமல் இருக்கேன்னா, பொதுவாக அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த லீகலாக தெரிஞ்சவங்களுக்கு போர்ட்ஃபோலியோ மாறும். இப்போ நான் போய் ஃபைல் பண்ணால் கூட அந்த ஜட்ஜு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுவாங்க. ஸோ ஆகஸ்ட் ஒன்று தான் புது ஜஸ்டிஸ் லார்ட்ஷிப் வருவாங்க. நான் அவங்க முன்னாடி தான் இந்த ப்ரேயர்ஸ் வைக்க போகிறேன். மூணாவது வந்து வேல் ராமகிருஷ்ணன், இவர் வந்து ஒரு காங்கிரஸ் மேனாக இருந்தவர், இப்போ ஏடிஎம் கீழே ஏதோ இருக்கார் போல் இருக்கு. அவர் வந்து முடிசூடா மன்னன், அதாவது திரு திருச்செந்தூர் திரு திருநெல்வேலியில் வந்து ஒருங்கிணைந்த திருநெல்வேலியில் எப்படி பெரியசாமி ஐயா வந்து பெரிய ஆளாக இருந்தாரோ தூத்துக்குடி, அந்த இடத்துல இப்போ எங்கள் அனிதா அண்ணா இருக்காங்க. ஆனால் இவன் ரெண்டு பெரியசாமி அண்ணன் ரெண்டு அனிதா அண்ணன்ற மாதிரி அங்கே கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இந்த ஆள் பண்ண அராஜகம் சொல்லி மாளாது. Rowdyism to the core rowdyism, அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். அவர் நம்பர் சொல்கிறேன், nine double four three one seven four eight three five, ஒம்பது நாலு நாலு மூணு ஒன்று ஏழு நாலு எட்டு மூணு ஐந்து. இவர் வந்து நான் வந்து சேர்மன் பிஏ டு சேர்மன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர்களை வந்து வச்சு செஞ்சார். அது இதுதான் அப்படிதான்லாம் கிடையாது. அந்த இந்த ஆட்டம்னா ஆட்டம், அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த தசரா ஃபங்க்ஷன்லாம் வந்து எங்கள் ஊரில் திருச்செந்தூரில் வந்து குலசைக்கு போகிறவங்களாம் ஆடிட்டு போவாங்க. ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்த ஆட்டத்தை ஒரே ஆள் ஆடினாங்க. ஜேசி வந்து பா எனக்கெல்லாம் வாயில் வருது, வேடிக்கை பார்த்தேன். இவங்க ரெண்டு பேரையும் வச்சு வந்து தான் இவர் வந்து நிர்வாகத்தை நடத்திட்டு இருந்தாங்க. இவங்க சொல்கிறது தான் ஆயிரம் பாஸு, நான் நூறு பாசுன்னு சொல்லிட்டானா. அவன் சொல்கிறான் வந்து இவங்க எவ்வளோ பாஸ் வேணும்னா ஜேசி கொடுக்க சொல்லிட்டாங்க. ஒரு பாஸுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் அந்த வேல் ராமகிருஷ்ணன் போயிருக்கு. அப்போது ஒரு நூறு பாஸ்னே வச்சுப்பேன் நான் சொன்னது. ஆயிரம் ரூபாய்னா என்ன ஆச்சு கணக்கு? பத்தாயிரம்னா பெரிய விஐபிஸ் வந்து ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா கொடுப்பாங்க. கூட ரெண்டு பேர் போனாங்கன்னா முப்பாயிரரூபா ஐம்பதாயிரரூபா அப்படியே கட்டாக கொடுத்துட்டு போவாங்களாம் அந்த வேல் ராமகிருஷ்ணனுக்கு. இப்போ நான் நேற்று வீடியோ போட்ட உடனே நம்ம தலை ஜேசி கார்த்திக், நான் ஏன் வந்து மதுரை ஒத்தக்கடை அப்படின்னு சொல்லி கார்த்திக்னு சொல்கிறேன்னா, அந்த ஒத்தக்கடைனாலே நரசிம்மர் விசேஷம். நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை, அந்த மண்ணை சேர்ந்தவன் இவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருப்பானா? நேர்மை என்பது இங்கே முக்கியம் இல்லை, அயோக்கியனாக இருக்கிறான்றதான். அந்த இவங்க வந்து கேட்பார் பேச்சை கேட்டு நிர்வாகம் சீர்குலைந்தது. அதே போல் யாரும் சம்பாதிக்கக்கூடாது, ஆனால் இவங்க மட்டும் சம்பாதிக்கலான்றதுக்கான இவங்களை சம்பாதிக்க விட்டதுக்கான நோக்கம் என்ன என்பது நம்ம தலை ஒத்தக்கடை நம்ம கார்த்திக் தான் தெரியும், ஜேசி கார்த்திக் தான். அவங்க அந்த இந்த பிரச்சனை வந்தோடனே இன்றைக்கி ஜேசி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நோட்டீஸ் போர்டில் இன்றைக்கி ஒட்டியிருக்காரு. மூணு மணி நாலு மணிக்கு என்ன ஒட்டியிருக்காருன்னா, அது வந்து யாருக்கு அப்படின்னு சொன்னால், ஏவிபி மோகனசுந்தரம்னு ஒருத்தர், president Tamil Nadu consumer forum Tiruchendur. அவர் ஒரு கேள்வி ஏதோ கேட்டிருக்காரு மூ சிஎம் செல்லில். என்னைக்கு கேட்டிருக்காருன்னா ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கேட்டிருக்காரு. அது வந்து அதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஒரு மாதத்துக்குள்ளேயே கேட்ட ஒரு மாதத்துக்குள்ளேயே இவங்க பதில் அனுப்புகிறாங்க. என்ன அனுப்புகிறாங்கன்னா, இந்த வேல் ராமகிருஷ்ணனுக்கும் இந்த கோ இந்த சேர்மன் பிஏ என்பது வந்து அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு மறுத்து வந்து அவருக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் ரெண்டு வருடங்களாக அவர் வந்து கோவிலை தனி நாட்டாமை பண்ணியிருக்கார். தனியாக அந்த சேர்மன்லாம் வந்து பெரிய தொழிலதிபர், உழைத்து வந்தவங்க. அவங்கெல்லாம் போயிட்டு இதெல்லாம் போய் பார்க்கறதுக்குலாம் நேரம் கிடையாது. அந்த அனிதா குமரன் மேடம்லாம் எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ஃபேமிலி வந்து ஆதித்யநாத் ஃபேமிலி, அவங்கெல்லாம் போய் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்களா? ஆனால் ஜேசிக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்தோம். இவங்களை வந்து ஒரு இந்த ரெண்டு பேரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மாதம் சம்பாதிக்க விட்டுருக்காங்க. ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம்லாம் சம்பாதிச்ச விஷயங்கள்லாம் உண்டுன்றது இன்றைக்கி தகவல் வருது. பட் ப்ராப்ளம் என்னென்னா, இவங்க வந்து இது போல் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேரை சைடில் விட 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 தான் பெரிய அளவுக்கு ஜாமாக இருக்குது. போலீஸ்க்கு இதெல்லாம் தெரியாது. ஜாயின்ட் கமிஷன் நிர்வாகத்தில் இருக்காரு, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, இதை பண்ணுங்கன்னா அவங்க போலீஸ் அதை தான் பண்ணி ஆகணும். அதுக்கு தான் போலீஸ். இல்லை சார் உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு ஒரு ஒரு டிஎஸ்பியோ எஸ்பியோ சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் டைம் கலெக்டரோ எஸ்பியோ ஒரு மீட்டிங்கில் உட்காடுறாங்கன்னா அப்போ இவங்க தரப்பில் தவறுகளையும் வந்து அவங்க பேசினா தான் ஒரு amicable solution for the people கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒட்டியிருக்காங்க. இந்த ஒட்டினதை முன்னாடியே ஒட்டியிருந்தாங்கன்னா அரசாங்கத்துக்கும் பணம் வந்திருக்கும். நம்பர் ரெண்டு, மக்களும் பாதிக்கப்படாமல் சாமி கும்பிட்டுருப்பான். இதை வந்து இவன் மறுக்க முடியாது. ஏன்னா இவருக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை, இவருக்கும் கோயிலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒட்டின இன்றைக்கி ஒட்டியிருக்க நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்கவங்க உங்கள் வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் நீங்கள் ஒன்றும் டெலீட் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு நான் கோர்ட்டில் கேட்பேன், இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் சப்மிட் பண்ணுங்கன்ட்டு. எத்தனை ஆயிரம் முறை நம்ம தலைவன் வேலு ராமகிருஷ்ணன் உள்ளே வந்துட்டு போயிருக்கான்னு வந்து நீங்கள் அதை வச்சு நீங்கள் நான் ப்ரூவ் பண்ணுறேன். நான் அதாவது என்ன சொல்கிறது, மார்க் ஆண்டனி வந்து நினைச்சவங்களாம் சுடுவான் இல்லையா பாஷா படத்தில், அது போல் சகட்டு மேனிக்கு இறங்கி அடிச்சிருக்காங்க அந்த பிராமணன்லாம். அதாவது நம்ம எல்லாம் பார்த்தா ஏதோ பிராமணர்கள் அந்த ஐயர்கள்லாம் வந்து கொள்ளடிக்கிறாங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஏ அவனுக்கு இதை விட்டால் ஒன்றும் கிடையாது. அவனுக்கு ஒரு ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போனால் தான் அவன் குடும்பம் அந்த இடத்துல அஞ்சு பேருக்கு ஆளுக்கு நூறுரூபா வாங்கினா இரநூறுபா வாங்கினா தான் ஏதோ ஒன்று சொல்லி தான். ஏன்னா அந்த கோவிலுக்கு அந்த கோயிலுக்கான உண்மையான சொந்தக்காரங்களே அந்த திரு சொந்தர்கள் தான். அப்படிப்பட்ட அப்பாவி பிராமணர்களை வந்து இந்த வேல் ராமகிருஷ்ணனும் அந்த ராமச்சந்திரனும் பந்தாடி இருக்காங்க. அது அவங்க தலைவன் அந்த கொல்லக்கூட்ட தலைவன் வந்து எப்படி நம்ம நம்ம தலைவன் ஒத்தக்கடை கார்த்திக் தலைமையில். இதில் என்ன விஷயம்னா, அவன் நம்மக்கிட்ட நம்மளை மாதிரி ஆள்கிட்ட போட்டி போட்டு பார்க்கணும். வேல் ராமகிருஷ்ணன் அவர் அவர் வந்து அன்றைக்கி சொல்லியிருக்காங்களாம், உங்களாம் அடித்து ஓட விட்டுருவேன்ட்டு. அது இந்த ஆன்ற வார்த்தை வர்றதுக்குள்ளே அவர் எங்கே இருக்காருன்னு அவருக்கு தெரியாது. இதில் வந்து நம்ம நமக்கு ஒரு எதிரியாக இருக்கணும் அப்படின்னா கூட அவனுக்கு ஒரு தகுதி இருக்கணும். கண்டவங்களாம் நமக்கு எதிரியாக இருக்க முடியாது. ஸோ அந்த வேல் ராமகிருஷ்ணன் வந்து நான் வந்து ஷுவராக வந்து இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குவேன். இது கண்டிப்பாக வந்து நான் வந்து இது கோர்ட்டில் வந்து இது ஒரு ப்ரேயரை வைப்பேன். இவர் பண்ண ஊழல் வந்து இவருக்கும் நிர்வாகத்துக்கும் உள்ள தொடர்பு, ஏன் இவருக்கு இவ்வளோ பாஸ் கொடுத்துருக்கீங்க? ஏன்னா எல்லா இடத்துலையுமே கேமரா இருக்குது. இவங்க கேமரா வந்து இல்லை ஒர்க் பண்ணலாம் சொல்ல முடியாது. ஒர்க் பண்ணலன்னா என்னடா கேரக்டராக வேலை பண்ணணும்னு கேட்க மாட்டார், ஜஸ்டிஸ் கேட்க மாட்டாங்க. நான் ஸோ வந்து இந்த இடத்துல இந்த மூன்று பேரும் வந்து நிர்வாக தலையீடு இருக்காது, ரெண்டு பேர் நிர்வாக தலையீடு இருக்காது. ஏஎஸ்ஓ ஃபோன் எடுக்கல. ஏஎஸ்ஓக்கு வந்து நம்ம டெக்னிக்கலாக வந்து அவரை எப்படி இந்த கோயிலேருந்து டெர்மினேட் பண்ணுறதுன்றதுக்காக நான் ஃபைட் பண்ணுறேன். ஸோ ரெண்டு பேர் out of the system. A S O தான் we will handle him we will handle him separately. அப்புறம் இன்றைக்கி வந்து ரொம்ப மகிழ்ச்சி, நிறைய மக்கள் திருச்செந்தூர் மக்கள் ஸ்வீட் எடு கொண்டாடுன்ற மாதிரி ஸ்வீட்டை கொடுத்து கொண்டாடி இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம சூரன் வந்து சூரபத்மன் கார்த்திக் அவர்கள் வந்து மா பாடா படுத்திருப்பார். இவர் நேர்மைன்னுலாம் கிடையாது. ஏன்னா இவர் நேர்மைனா கூட இருக்கணும், நேர்மையாக வச்சுருக்கணும். அந்த டிரைவர் முதற்கொண்டு இந்த வேல் ராமகிருஷ்ணன் முதற்கொண்டு அந்த ராமச்சந்திரன் ஏஎஸ்ஓ முதற்கொண்டு கொள்ளடிக்க விட்டுட்டு நான் மற்றவன் வந்து ஒரு நூறுரூபா சம்பாதிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு முடிவை இவர் எடுக்கிறார் அப்படின்னும் போது பாதிக்கப்பட்டவனுக்கு வழி இருக்கும் இல்லையா, அவனுக்கு அதை வயிற்று பழப்பு அந்த நூறுரூபா போகுது அப்படின்னும் போது அந்த இடத்துல அவன் ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறான், ஸ்வீட்டை கொடுத்து ஊட்டி விட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறாங்கன்னும் போது அந்த சூரபத்மனாக திருச்செந்தூரில் வந்து கார்த்திக் என்ற பேரை வைத்துக்கொண்டு ஒரு ஜேசியாக வந்து அவர் முருகனாக இருந்து மக்களுக்கு உதவி பண்ணுற இடத்த அதை பண்ணாமல் சூரபத்மனாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கார். அப்போ எந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோலான ஒரு அமைப்பில் ஒரு இந்த அந்த ரெண்டு மா ரெண்டு மா வருஷம் அந்த மக்கள் அந்த கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. லோக்கல் மக்களாகட்டும், அந்த திருச்செந்தூர்கள் பிராமணர்களாகட்டும். ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் சூரசம்ஹாரம்னு எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு டேட் சொல்லுவாங்க. ஆனால் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் சூரசம்ஹாரம். இந்த கார்த்திக் என்கின்ற நம்ம ஒத்தக்கடை கார்த்திக் வந்து இந்த பொறுப்புலேருந்து எடுத்த இந்த நல்ல நாள் தான் உண்மையான கந்த பக்தர்களுக்கு சூரசம்ஹாரமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நான் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு டாய்லெட்டை டொனேட் பண்ணுறோம். அது இன்னி வரைக்கும் அந்த ஆள் கண்ணில் காட்டல. எனக்கு பயமாக இருக்குது அது விற்றுட்டாங்களான்னு சொல்லிட்டு. அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணி பார்த்து பார்த்து மேனுஃபேக்சர் பண்ணது. திக்னஸ் இருக்கணும், லீக் இருக்கக்கூடாது, ஸ்மெல் வரக்கூடாது. ஒரு ஹைடெக்காக ஒரு வந்தே பாரத் ட்ரெயினில் வந்து எப்படி டாய்லெட் இருக்குமோ அது போல் நிறைய ஃபெசிலிட்டிஸை வச்சு அதை இன்பில்ட் பண்ணி நாங்கள் பண்ணது. அது வந்து எங்கே இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குன்றது, அதில் வந்து எதாவது ரிப்பேர் இருந்தது, அந்த ஏதாவது ஸ்கிராப்பாக வச்சுருக்காங்க, எல்லாம் விற்றுட்டாங்களா அப்படின்றலாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தவறு நடந்தால் கார்த்திக் சேலரி தான், நம்ம ஒத்தக்கடை கார்த்திக் சம்பளத்தில் தான் அதை பிடிக்கணும். நான் வந்து இவர் ஜாயின்ட் கமிஷனாக வந்து திண்டுக்கல் போயிருக்கலாம். அது வந்து ஒரு டம்மி போஸ்ட் தான், ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் நான் வந்து I I ensure that eighteen B serve பண்ணுறதுக்காக நான் ஃபைட் பண்ணுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஃபைட் பண்ணுவேன். இது வந்து இது வந்து எதுக்குன்னா, இந்த கார்த்திக் போன்ற ஒரு தவறான அதிகாரிகள் ஒரு சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணும்போது நாளைக்கு இது போல் சிஸ்டத்தை கொலாப்ஸ் கொலாப்ஸ் பண்ணக்கூடிய எண்ணம் கூட இன்னொரு அதிகாரிக்கு வரக்கூடாதுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் கையில் எடுப்பேன். நான் ஓப்பனாக நான் வந்து எனக்கு கூட நான் உங்களுக்கு கோர்ட்டு செலவுக்குலாம் நான் பணம் பண்ணுறேன்னு பணம் கொடுக்குறேன் இன்னொருத்தர் சொன்னாங்க. சொத்தே நான் வந்து நாங்கள் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே வந்து பத்து லட்ச ரூபா விட்ட எங்கள் குடும்பம், பத்து லட்ச ரூபா விட்ட குடும்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு அத்தனை சொத்தையுமே இந்த ஹெச்ஆர்என்சியில் ஜாயின்ட் கமிஷன் கார்த்திக்கு தண்டனை, சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும், இந்த வேல் ராமகிருஷ்ணனுக்கு வந்து சரியான பாடம் புகட்டணும் அப்படின்றதுல வந்து என் சொத்தை மொத்தத்தையும் நான் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். இது செவ்வாயில் சொல்லுவாங்க முருகர் கண்ணனால, இந்த முருகர் மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன். இதனால் வந்து எனக்கு வந்து என் வாழ்க்கையே முடியுது. வேல் ராமகிருஷ்ணனும் ஜாயின்ட் கமிஷன் ஒத்தக்கடை கார்த்தியும் சேர்ந்து என்னை கொலை பண்ணி என்னை கொண்டுடுவாங்கன்னா கூட அந்த உயிர் அந்த முருகனுக்காக போட்டுன்றதுல நான் தெளிவாக இருக்கேன். அது அந்த வேல் ராமகிருஷ்ணனும் வந்து சொல்லியிருக்காரு, நான் அடித்து தட்டி தூக்கிடுவேன்ட்டு. அது நம்ம பார்ப்போம். அதெல்லாம் வந்து எங்கே தட்டுறாங்க, எங்கே தூக்குறாங்க, யார் தட்டுறாங்க, யார் தூக்குறாங்கன்றதெல்லாம் ஒத்தக்கடை அவங்க பாஸ் கார்த்திக்கும் வேல் ராமகிருஷ்ணன் ராமச்சந்திரனுக்கும் சரியான முறையில் பாடம் புகட்டப்படும்.
அண்டு ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மொத்த டீலில் வந்து க்ரௌடு அதிகமாக இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருக்குது, பௌர்ணமி தேதியெல்லாம் கொண்டாட்டம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. சரி, பௌர்ணமி தேதின்றது வந்து கொண்டாட்டம் இல்லைன்றது இப்போ நீங்கள் நினச்சிருக்கீங்க. திருச்செந்தூரில் ராமேஸ்வரம் மாதிரி தீர்த்தங்கள் உண்டுன்னு தெரியுமா? எப்படி ராமேஸ்வரத்தை தீர்த்தம் வந்து ஊற்றி கொண்ட குளிச்சுட்டு சாமியை கும்பிடுவோமோ அதே போல் தீர்த்தங்கள் வந்து தீர்த்த கிணறுகள் திருச்செந்தூரில் உண்டு. இப்போ நாளைக்கு வந்து நான் அடுத்த வேளை அதுதான் பண்ணுவேன். அந்த தீர்த்த கிணறுலாம் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ தீர்த்தத்தை ஊற்றிட்டு குளிச்சாங்கன்னா இந்த பழக்கமே திருச்செந்தூர் கோயிலில் இல்லைன்னு எவனாவது சொன்னான்னா அவனை விட முட்டாள் எவனுமே இருக்க முடியாது. பௌர்ணமியில் நிலவு ஒளியில் கடற்கரை பக்கத்தில் உட்கார்வதே விசேஷம். முருகன் இருக்கிற இடம், முருகன் கோயிலில் எங்கே வந்து கடற்கரை இருக்குது? நம்ம ஊரில் தான் இருக்குது, திருச்செந்தூரில். அப்போ இதை உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்கள் யாருக்குமே உரிமை கிடையாது. லோக்கல் பீப்புளுக்கு என்னென்னா அவன் சாமி கும்பிட முடியல, அவனால் ஃப்ரீயாக வெளில வர முடியல. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, இப்போ நினச்சிட்டு இருக்காங்க ஏதோ பத்து லட்சம் பேர் பன்னெண்டு லட்சம் பேர் வந்துட்டு போகிறாங்கன்ட்டு திருச்செந்தூர் பௌர்ணமினா மற்ற நாள்லாம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்ற நாளும் பத்து லட்சம் பேர் வருவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேர் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து அரசாங்கம் ரொம்ப சீரியஸ். நான் எனக்கு ஒரு பெரிய டாப் மேன் பொலிட்டி கவர்மெண்ட் சிஸ்டத்தில் பேசிகிட்டு இருந்தேன். சரின்னு நம்ம பாருங்க, நம்ம நாளான்னைக்கு நீங்கள் வருவீங்களா சென்னைக்கு வரும்போது நம்ம இது குறித்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் என்கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. நான் நிச்சயமாக இந்த சிஎம்மோட கவனத்தை கொண்டு போவேன். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நமக்கு திருப்பதி போச்சேன்னா சொல்லுவாங்க, நம்மக்கிட்ட வேட்டிகன் இல்லைன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன் நான் சொல்கிற லைனில் போனாங்கன்னா திருச்செந்தூர் தான் நம்பர் ஒன் டெம்பிள், ஒரு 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 பில்கிரிம் பிளேஸ் இந்த வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும் அப்படின்றது என்னோடய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த லோக்கல் பீப்புளெலாம் வந்து இவங்க கஷ்டப்படுறது, இவங்களுக்கு ஃபீல் not good feel அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு மேட்டர் கிடையாது. ஊரில் வந்து மனுஷனை இருக்க முடியல, எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கன்னா, நீ திருச்செந்தூர் மண்ணில் இருக்கிறதே உனக்கு பெரிய புண்ணியம். உனக்கு அது புரியாமல் என்னால் வாழ முடியல, எனக்கு கூட்டம் இருக்குது அப்படின்னா நீ வீடு காலி பண்ணிட்டு போய்டு, இல்லை வீடு விற்றுட்டு போய்டு. இன்ஸ்டாட் நீ புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணலாம்? அந்த வரக்கூடிய கூட்டத்துக்கு ஒரு தோசை வைக்கலாம், இட்லி வைக்கலாம், வாட்டர் பாட்டில் ஒரு ஆயிரம் பாட்டில் வச்சா கூட ஒரு பாட்டில் இப்போ பத்து ரூபா ஒம்பது ரூபா ஹோல்சேலில் வாங்கினா இருபது ரூபாய்க்கு விற்கிற பத்து பாட்டிலுக்கு என்ன ஆச்சு? சாரி, ஆயிரம் பாட்டிலுக்கு என்ன ஆச்சு? இன்ட்டு பத்து ரூபா பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் பௌர்ணமி வச்சு. நீங்கள் புத்திசாலியாக மாறுங்க, திரும்ப திரும்ப மக்களை குறை சொல்லாதீங்க. அதே போல் அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன், நம்மளுடைய கோயில் நிர்வாகமாகட்டும், போத் ஜாயின்ட் கமிஷனர், அறங்காவலர் குழு தலைவர், police, S P, D S P, zonal I G, எல்லாருக்குமே நான் சொல்கிறது ஒரே விஷயம்தான். பக்தர்களை நீங்கள் வராதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நம்பர் ரெண்டு, உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் டெவலப் பண்ணீங்க, that is government, அதுக்கு தான் கவர்மெண்ட்டு. அதனால் கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ வருது. அந்த ரெவென்யூ வச்சு நீங்கள் ஊரை டெவலப் பண்ணுங்கள், அது மாநகராட்சி ஆக்குங்க, நிறைய சிஸ்டத்தை கொண்டு வாங்க, என்க்ரோச்மெண்ட்ஸை எடுங்க. இதெல்லாம் on priority it has to happen. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாம் வராதீங்கன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சொன்னீங்கன்னா தமிழக முதல்வருக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பெற்றுத்தரீங்கன்னு அர்த்தம். நான் வந்து ரொம்ப ஹம்பிளாக ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், பக்தர்களை கோயிலுக்கு வராதீங்க, கூட்டம் எங்களால் சமாளிக்க முடியலன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய ஜாயின்ட் கமிஷனர் சொல்ல வைத்தார், போலீஸ்காரர்களை சொல்ல வைத்தார், மைக்கை பிடித்து சொல்ல வைத்தார். அது மிகப்பெரிய தவறு, அது நல்ல விஷயம் அல்ல. அது ஒரு நிர்வாக திறன் இல்லாதவன் தான் அப்படி சொல்லுவான். எவ்வளோ பேர் வேணாலும் வாங்குங்க, நான் உங்களுக்கு வந்து ஒன் ஹவரில் தரிசனம் பண்ணி கொடுக்குறேன், டூ ஹவர்ஸில் பண்ணி கொடுக்குறேன், அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்து சாமி கும்பிட்டு போயிடுங்க. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் வந்து எல்லாருமே ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா, சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் இருந்தீங்கன்னா எங்களால் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணலாம். நம்ம பீப்புள் கேட்பாங்க. அவனுக்கு வந்து அங்கே உட்காரத்துக்கும் இடம் கிடையாது, படுக்கிறதுக்கும் இடம் கிடையாது, சாமி கும்பிடமும் வந்து பத்து மணி நேரம்னா அவனுக்கு கோபம் வந்து அரசாங்கத்து மேலே தான் திரும்பும். அந்த தவறை மட்டும் நீங்கள் அதிகாரிகள் பண்ணக்கூடாது. இது என்னுடைய தாழ்மையான கருத்து கருத்து. இதுக்கு அடுத்ததாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் திருச்செந்தூர் கோவிலில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஏப்ரல் ஐந்தாம் தேதி. அந்த ஃபங்க்ஷன்லாம் டிவிகே மகால் சித்ரா பார்க் பக்கத்தில் தான் அந்த ஃபங்க்ஷன்லாம் நடந்தது. நான் சொல்லி ஒரு பத்தாயிரம் பேர் அந்த கோயிலில் திருமணம் பண்ணியிருப்பாங்க திருச்செந்தூர் கோயிலில். அது எனக்கு தெரிஞ்சு அது லட்சமாக மாறும், பத்து லட்சமாக மாறும். இப்போ கல்யாணம்னு அப்படின்னு சொன்னாலே இனிமேல் மண்டபத்துக்கு போகாமல் திருச்செந்தூரில் பண்ணாதான் விசேஷன்ற எண்ணத்தை மக்களுக்கு நான் புகட்டியிருக்கின்றேன். ஸோ அதனால் வந்து திருச்செந்தூருக்கு பெரிய டெவலப்மெண்ட். இப்போது ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறோம், பத்தாயிரம் ரூபாய் பண்ணுறான்னா they should be very happy. They இதில் வந்து இதை வந்து இதே போல் கல்யாணங்கள் நடந்ததுன்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு டவுன்ஷிப்பாக திருச்செந்தூர் மாறும். ஸோ அந்த காலங்கள் வெகு தொலைவில் இல்லை. அதே போல் இப்போ ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் வராங்கன்னா அது வந்து நார்மல் டேஸ்லேயே வந்து அதற்கான ஆட்கள், அதாவது ஸ்பெசிஃபிக்காக சாட்டர்டே சண்டேலாம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் வரக்கூடிய அளவுக்கு திருச்செந்தூர் மாறும். இப்போ பௌர்ணமியில் இப்போ பத்து லட்சம் பேர் பன்னெண்டு லட்சம் பேர் வராங்களா, அது முப்பது லட்சமாக மாறும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. அப்புறம் லோக்கல் மக்களுக்கு வந்து இந்த அருமை புரியல, இந்த கோயில் முருகனோட அருமை அருமை. நிர்வாகத்துக்கு நான் சொல்கிறதுனா, நீங்கள் பீப்புள் வந்து நீங்கள் யாருமே வந்து வராதிங்கன்னு சொல்லாதீங்க. ஏன் வந்து நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், பௌர்ணமிக்கு வந்தால் நல்லது நடக்கின்றது என்கின்ற உண்மை பாமரனுக்கும் படித்தவனுக்கும் சாமானியனுக்கும் மாட மாளிகையில் வலிக்க வசிக்கக்கூடிய பிரம்மாண்டமான செல்வந்தர்களுக்கும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு போச்சு. நான் நான் வந்து இந்த இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். இன்றைக்கி மக்கள் எல்லாருமே ஜோதிடர்கள் வந்து பரிகாரம்னு சொல்லி பணத்தை ஏமாற்றிட்டு இருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட், இதை பண்ண அதை பண்ண அதை பண்ண இதை பண்ணுன்ட்டு. அந்த மக்கள் கடவுள் தான் உண்மை அப்படின்னு சரணாகதியை நோக்கி வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம். ரெண்டாவது, நீங்கள் அன்னதானத்தை வந்து நீங்கள் விசிரணம் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுங்க, ஃபுட்டு கொடுங்க. எப்படிலாம் வந்து அன்னதானத்தை வந்து மக்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்க முடியுமோ நீங்கள் பாருங்கள். ஏன்னா எனக்கு இன்றைக்கி என்னோடய நண்பர் சொல்லிட்டு இருந்தார், அந்த சேர்மன் செந்தில் முருகன் வந்து ஒன் ஆஃப் the குட் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவர் நல்லா பண்ணுவார், பட் இந்த ஜேசி ஏதோ கெடுத்து வச்சிருக்கான்றதான் கெடுத்து வச்சிருக்காருன்னு தான் எனக்கு சொன்னாங்க. அப்போ அவர் அவரோட தலைமையில் நிச்சயமாக நல்லா பண்ணலாம். அதிகாரம் வந்து ஜேசிக்கா அறங்காவலர் குழு தலைவருக்குன்னா அறங்காவலர் குழு தலைவருக்கு தான் முழு அதிகாரம், அறங்காவலர் குழுக்கு தான் முழு அதிகாரம் இருக்கின்றது. அப்போ இவங்க பண்ணணும். நாங்களாம் அன்னதானம், அன்னப்பிரசாதன்ற பேரில் அன்னதானம் பண்ணோம். வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், கூட்டு அப்படின்னு பண்ண இடத்துல, வடை பாயசம் பண்ண இடத்துல ஒரு விஷயம் என்னென்னா, நீ என்ன ஜாதியாக வேணால் இருந்துக்கோ, ஆனால் வரும்போது வீட்டிலேருந்து முறுக்கோ நெய் நெய் விலங்காவோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்துரு, அதை எடுத்து வந்து உங்கள் கையில் கொடு. அப்போது சாதியால் நம்ம தமிழ்நாடு பிரிஞ்சிருக்க இடத்துல சாதியே பார்க்காமல் அந்த உணவை வந்து ரசித்து சாப்பிட்ட மக்கள்கிட்ட அந்த சம பந்தி உணவுன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தினோம். ஐந்து வருடங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆறாவது வருடம் வந்து இக்கு வச்சிருக்கு. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு கல்யாண மண்டபத்தில் போடுறதுல எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. அந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து லீகலாக கோர்ட்டு மூவ் பண்ணி நான் வாங்கிட்டு பண்ணிடலாம். பட் எனக்கு ஒரு ஆசை, கடற்கரை இருக்கும்போது யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, அவங்க ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம். அதுக்காக நான் ஃபைட் பண்ணுவேன். ஸோ அந்த அந்த உணவை, அந்த உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த நம்ம ஒத்தக்கடை கார்த்திக் நம்ம கெடுத்துட்டாருன்றதான் எனக்கு பெரிய பெயின். அதுக்கு ரெண்டே பேர் தான் இந்த இது கெடுத்ததுக்கு காரணம் இந்த வேல் ராமகிருஷ்ணனும் அந்த ஏஎஸ்ஓ ராமச்சந்திரன் தான். இந்த மூணு பேருக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து இந்த திருச்செந்தூர் ஐயர்களை டீல் பண்ணுற மாதிரி என்ன டீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்கள்லாம் சரியான ஆட்கள்கிட்ட விசாரிச்சுங்க. இந்த ஒரு படத்தில் ராஜ்கிரண் படத்தில் அந்த விஷாலில் வந்து ஒருத்தர் ரவுடி அடிச்சிருவான். அடித்த உடனே அவன் யார், அவனை போட்டு தள்ளுன்னு இவன் ஃபோன் பண்ணுவான். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இவன் எந்த கூலிப்படை ஏற்பாடு பண்ணுவானோ அந்த ஆள் சொல்லுவார், அண்ணன் நீங்கள் எதுவும் அந்த பையனை என்ன அடிச்சல, அவன் மட்டும்தான் உங்களை அடித்தாங்க, என்னப்பா அவனை அடிக்க சொன்னால் நீ அவன் நான் அடிச்சான்னு என்ன கேட்குற அப்படின்ட்டு. அது பெரிய இடம்னா நீங்கள் உயிர் தப்பிச்சுங்க, ஓடி போயிடுங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் தான் உங்களுக்கும் சொல்கிறேன், வேல் ராமகிருஷ்ணன் தலைவர் வேல் ராமகிருஷ்ணனுக்கும் நம்ம ரெண்டு நம்ம தலைவன் ராமச்சந்திரனுக்கும் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் மூன்றாவது ஒத்தக்கடை கார்த்திக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் செக் பண்ணிங்க. நீங்கள் என் மேலே கேஸ் போடணும்னு சொன்னீங்களா, நீங்கள் டிஎஸ்பி கிட்ட நீங்கள் பாருங்கள். அதுக்கான அப்புறம் வேறு என்ன சொன்னீங்க, என்னை அடிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, வேல் ராமகிருஷ்ணன் அடித்து தூக்குறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும் சரியான நேரத்தில். நீங்கள் எந்த கா நீங்கள் ஆயுதத்தை எடுக்கிறீங்களோ அந்த ஆயுதத்தால் உங்களுக்கு பதில் சொல்லப்படும். இப்போ நம்ம டிஜிபி அருண் சொன்னாங்க இல்லையா, ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியிலே பதில் சொல்லப்படும் சொல்லிட்டு நானும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறீங்களோ அந்த ஆயுதத்தை கொண்டு நான் உங்களுக்கு பதில் சொல்வேன்.
நீங்கள் எப்படி என்ன டீல் பண்ண போகிறீங்கன்றத கொஞ்சம் யோசித்து கவனமாக இருந்துங்க. இதை நான் வந்து திமிராக சொல்கிறேன், இருமாப்படன்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, உங்களை போன்ற அரசு அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. உங்களை வந்து அரசு அதிகாரின்னும் போது மக்கள் எல்லாம் முட்டாள் பிச்சைக்காரன்ற மாதிரி நீங்கள் வந்து கீழ்த்தரமாக வந்து இந்த திருச்செந்தூர் நடத்தின விஷயத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீம்க்காக நான் போவேன் லீகலாக. அது மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் ரவுடிஸு, நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க. நான் ரவுடிசம்லாம் நான் எடுக்க மாட்டேன். எனக்கு எந்த ரவுடியும் தெரியாது, எந்த அதிகாரியும் தெரியாது, எந்த பெரிய ஆட்களையும் தெரியாது. நான் கோர்ட் ஆஃப் லா அப்படின்றது தான் இந்தியாவுடைய அடிப்படை. அந்த லாவை நம்புகிறேன். நம்ம வந்து திரும்பவும் சொல்கிறேன், கோர்ட்டு வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு சரியான முறையில் தீர்ப்பை கொடுக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணா.